ஓவராலாக நாங்கள் ரீசெண்டாக செக் பண்ணி பார்த்தப்போ நாங்கள் 40,000 டாட்டூ கிட்ட போட்டிருக்கோம்.
ரீசெண்ட் டேஸ்ல உங்களுடைய வீடியோஸையும் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா BMW car வாங்கியிருக்கீங்க, டேட்டூ போட்டுட்டு ஒரு ஸ்டுடியோ வச்சுட்டு இவங்க இவ்வளோ சம்பாரிச்சு இவ்வளோ பெரிய ஆளா வளர்ந்துருக்காங்களா எப்படி, இல்லை அப்படின்னா வேற ஏதாவது இல்லீகல் Business பண்றாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து உங்களை பத்தின விமர்சனம் வந்து நிறைய வருது.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லீகலாக பண்ணியிருந்தேன்னா அது தானே கவர்மெண்ட் இருக்குது, பண்ண முடியாது. வாய் என்ன வேணாலும் சொல்லலாம், அதனால சொல்லி. ஸோ டேட்டு போட்டதுனால BMW வாங்கிட முடியுமா? டேட்டு போட்டதுனால இன்னொன்று பண்ணிட முடியுமா? டேட்டு போட்டதுனால ட்ராவல் பண்ணிட முடியுமா? என்ஜாய் பண்ண முடியுமானா அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது உங்களுக்குள்ள என்ன தோணும், என்ன நினைப்பீங்க நீங்க?
அந்த ஹேட்டர்ஸ்னால தான் நான் இன்னைக்கு வளர்ந்துருக்கேன். அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு ஜட்ஜ் பண்ணுறதுன்றது ஒரு தப்பான விஷயம். அதனால எங்கேயோ இருந்து என்னன்னே தெரியாம ஈஸியாக ஒரு போகிற வாக்கில் பேசிட்டு போகிறது தான் கஷ்டமாக இருக்கும்.
மேக்ஸிமம் வீடியோஸ் வந்து லேடிஸ்க்கு நீங்க போடுற வீடியோஸ் தான் வந்து டேட்டூ போடுற வீடியோஸ் தான் அதிகமா இருக்கு. இப்போ என்ன ரொம்பவே கம்மியான மாதிரி ஃபீல் ஆகுது?
நேற்றும் நான் ஒரு கேர்ளுக்கு செஸ்டில் டேட்டு போட்டேன், ஹிப்பில் போட்டுட்டு தான் இருக்கேன். அது வந்து இப்போ அப்போ ஸ்டார்ட் பண்ணப்போ நான் ஒரு சும்மா ஒரு ஜென்ரலாக ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு போடுறது அந்த மாதிரி ஒரு ஜாலிக்காக பண்ணிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 14 வருஷம் கழிச்சு இதுதான் வாழ்க்கைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ
YouTamil Entertainment நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா H2 tattoo ஸ்டுடியோல தான் இருக்கோம். இந்த டேட்டூ ஸ்டுடியோ பத்தி நீங்க வந்து யூடியூப்ஸ்ல பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராம்ல பார்த்துருப்பீங்க, நிறைய சோசியல் மீடியாஸ்ல வந்து அவங்களுடைய டேலண்ட் என்ன அப்படின்றத நீங்க பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அவங்க கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஹாய் ராஜேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா.
சூப்பர்.
இப்போ உங்களுடைய டேட்டூ, உங்களுடைய கை வனத்தை பத்தி சொல்லுங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த ஜேர்னியை, இப்போ எந்த லெவல்ல இருக்கீங்க?
ஸோ ஆக்சுவலாக நான் இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணது பிஃபோர் ஒரு 14 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக கால்குலேட் பண்ணல. ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணப்போ நான் ஒரு சும்மா ஒரு ஜென்ரலாக ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு போடுறது அந்த மாதிரி ஒரு ஜாலிக்காக பண்ணிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 14 வருஷம் கழிச்சு இதுதான் வாழ்க்கைன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கு, வளர்ந்து வர வச்சோம். ஹார்ட் ஒர்க், எஃபர்ட்
இதுல எவ்வளோ கத்துக்கிட்டீங்க? அதாவது இப்போ 14, கிட்டத்தட்ட 14 வருஷம் சொல்றீங்க இல்லையா, எவ்வளோ கத்துக்கிட்டீங்க, எவ்வளோ கிளைண்ட்ஸை நீங்க மீட் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ விஷயங்களை நீங்க கேதர் பண்ணியிருப்பீங்க?
வருஷம். ஸோ என்னோட லைஃப்பில் டில் now வரைக்கும் நான் ஒரு 14,000 டேட்டூஸ் அந்த மாதிரி போட்டிருப்பேன். 14,000 அந்த மாதிரியான கவுண்ட்ஸ் போட்டிருப்பேன். ஆட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ ரிப்பீட்டடாக போடுறதுனால ஒரு 10,000 அந்த மாதிரி பீப்புள் இருப்பாங்க. ஓவராலாக நாங்கள் ரீசெண்டாக செக் பண்ணி பார்த்தப்போ நாங்கள் 40,000 டேட்டு கிட்ட போட்டிருக்கோம்.
ஓகே.
40,000 கிளைண்ட்ஸ் கிட்ட. ஏன்னா என்னோட ஸ்டாஃப்ஸும் இருக்காங்க.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியா ஃபுல்லா இல்ல ஓவரால்?
ஓவரால் நாங்கள், ஆமாம், நாங்கள் வெளியே மலேசியாவாக இருக்கட்டும், சிங்கப்பூரா வெளியே பண்ணதாக இருக்கட்டும், ஸ்டூடியோவில் பண்ணதாக இருக்கட்டும், ஸோ நாங்கள் ஒரு 40,000 டேட்டு போட்டிருக்கோம் எங்களோட டீமாக சேர்ந்து.
ம்.
ஸ்டூடியோ H2Oவில் 40,000, இண்டிவிஜுவலாக நான் ஒரு 14,000.
கண்டிப்பா. இப்ப எல்லாருக்குமே ஒரே மோட்டிவ். என்ன மோட்டிவ்னா மணி.
கண்டிப்பாக.
<laughs> மணி இல்ல அப்படின்னா, அதாவது ஒரு தொழில் பார்க்குறோம் அப்படின்னா அந்த தொழில்ல எவ்வளவு இன்கம் வரும் அப்படின்றது தான் நம்மளுடைய எய்மா இருக்கும். இப்போ அந்த இன்கம் வந்து டேட்டூல வந்து நிறைய கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல உங்களுடைய வீடியோஸையும் நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா BMW car வாங்கியிருக்கீங்க, டேட்டூ போட்டுட்டு ஒரு ஸ்டுடியோ வச்சுட்டு இவங்க இவ்வளோ சம்பாரிச்சு இவ்வளோ பெரிய ஆளா வளர்ந்துருக்காங்களா எப்படி, இல்லை அப்படின்னா வேற ஏதாவது இல்லீகல் Business பண்றாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து உங்களை பத்தின விமர்சனம் வந்து நிறைய வருது.
ஓகே.
என்ன காரணம்?
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்லீகலாக பண்ணியிருந்தேன்னா அது தானே கவர்மெண்ட் இருக்குது, பண்ண முடியாது. வாய் என்ன வேணாலும் சொல்லலாம், அதனால சொல்லிடுவாங்க.
இல்ல இல்லீகல் மீன்ஸ் வேற Business பண்ணலாம் அப்படின்ற மாதிரி.
வேற மேபி அதுதான் சொல்கிறேன். ஸோ டேட்டு போட்டதுனால BMW வாங்கிட முடியுமா? டேட்டு போட்டதுனால இன்னொன்று பண்ணிட முடியுமா? டேட்டு போட்டதுனால ட்ராவல் பண்ணிட முடியுமா? என்ஜாய் பண்ண முடியுமானா அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ நம்ம அதுலேயே பண்ணனாலும் தொழிலை லவ் பண்ணோம். நம்ம எந்த தொழிலை லவ் பண்ணி நம்ம பண்ணாலும் அந்த தொழில் அந்த அளவுக்கு நம்மளுக்கு க்ரோத்தை கொடுக்கும். நம்ம எந்த தொழிலை லவ் பண்ணுறோன்றது இல்லாமல் இப்போ நான் பார்த்தீங்கன்னா தொழிலே லவ் பண்ணுவேன், எந்த தொழிலாக இருந்தாலும் லவ் பண்ணுவேன். ஸோ அப்படின்னும் பொழுது நாங்கள் மல்டிபிள் Business பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நான் டேட்டோ ஆர்டிஸ்ட் இன்க்ளூடிங் நாங்கள் கிளினிக் வச்சுருக்கோம், ஸ்கின் அண்ட் ஹேருக்கு கிளினிக் வச்சுருக்கோம் ஒரு பார்ட்னர்ஷிப்பில். ஸோ அண்ட் ட்ரேடிங் நாங்கள் பண்ணுறோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். இது இல்லாமல் அது சோர்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ப்ளஸ் நாங்கள் இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்காக ப்ரொமோஷன்ஸும் ஆப்வியஸாக இன்ஃப்ளூயன்சராக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், சொன்னால் தப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ப்ரொமோஷன்ஸும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஓவராலாக எல்லா எஃபோர்ட்டையும் போடும் பொழுது தான் நம்ம லைஃப்பில் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து டேட்டு போட்டாலே வாங்கிடலாமான்னு நினச்சா
கண்டிப்பா இந்த விமர்சனத்தெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்களே உங்களுடைய சேனல்ல வந்து வீடியோஸ் போடும்போது அதற்கு வந்து பேட் கமெண்ட்ஸும் நிறைய வரும். எவ்வளோக்கு எவ்வளோ ஒருத்தவங்க நம்மளை புகழ்றாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளை வந்து இகழவும் செய்வாங்க இல்லையா?
கண்டிப்பாக
அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது உங்களுக்குள்ள என்ன தோணும், என்ன நினைப்பீங்க நீங்க?
அவங்களாம் பெருசாக எடுத்துக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்துக்க மாட்டேன். ஆப்வியஸாக நான் யாருன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு அதுதான் ஹெல்ப் பண்ணும். இப்போது வளர்ச்சி அப்ரிஷியேட் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. அவங்களாம் வந்து மேபி அவங்களோட பாசிட்டிவான தாட்ஸில் இருப்பாங்க, அவங்களும் வளரணுன்ற எண்ணங்களோட. நெகட்டிவாக பண்ண போகிறவங்க யாராக இருப்பான்? நெகட்டிவாக பண்ண போகிறோம் ஆப்வியஸாக நெகட்டிவான ஆள். ஸோ அவங்களால வளர முடியல, நம்ம வளர்ந்துருக்கோன்ற அந்த வளர்ச்சியை தாங்க முடியாதவங்க தான் பேசுவாங்க. ஸோ அப்போது நம்ம வளர்ந்துருக்கோன்றதை புரிய வைக்கிறதே ஹேட்டர்ஸ் தான். ஸோ அதனால் வந்து அந்த ஹேட்டர்ஸ்னால தான் நான் இன்னைக்கு வளர்ந்துருக்கேன். அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு என்னை எதிர்க்கிறாங்களோ எனக்குள்ள ஒரு கோவம் வரும், நான் வளருவேன் வளருவேன் வளருவேன்ட்டு. இப்போ கொஞ்சம் அது வந்து பாசிட்டிவாக ஃபஸ்ட்டு ஒரு 80% ஹேட்டர்ஸ் இருந்தது. இப்போ வந்து ஒரு 30% ஆயிடுச்சு. கொஞ்சம் ஹேட் பண்ணாங்கன்னா தான் உள்ள பூஸ்ட் ஆகும், கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதுவும் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, ஹேட் பண்ணணும்னு சொல்லி சொல்றேன்.
ஆமாம், ஹேட் பண்ணாதான் என்னால் முடியாது, நீ இவ்வளோ தானே அந்த மாதிரி ஒருத்தவங்க கேவலமாக நம்மளை திங்க் பண்ணும்போது நம்ம வளர்ந்து காட்டணும். ஸோ அந்த தாட் வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதனால அவங்க வேணும், அது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால வந்து அவங்கள மோட்டிவேட்டராக எடுத்துப்பேன், பாசிட்டிவான எனக்கு பாசிட்டிவாக எடுத்துப்பேன். ஸோ அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்து பண்ணுற அளவுக்கு டைமும் கிடையாது.
பேசுங்க பேசுங்க, நான் வந்து மேல போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி.
ஆமாம், ஆப்வியஸாக என்றைக்குமே வளர்றவங்க, வளரணும்னு நினைக்கிறவங்க யாருமே வந்து டவுன் கிரேட் பீப்புளையும் அண்டு நெகட்டிவ்ஸையும் பார்க்க மாட்டாங்க. நான் என் லைஃப்பில் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்.
பட் இருந்தாலுமே ஏதாவது ஒரு விஷயம் நமக்குள்ள ஊண்டிங்கா இருக்கும் இல்லையா?
ம்
அப்போம்போது நீங்க என்ன நினைப்பீங்க, எப்படி அதை கோத்ரூ பண்ணி கொண்டு போவீங்க?
புரிஞ்சிச்சு நீங்கள் சொல்கிறது. அது என்னன்னா ஒன்றே ஒன்று, இன்னைக்கு நீங்களாவது எனக்கு இது வரைக்கும் நீங்கள் யாருன்னே தெரியாது, இன்னைக்கு லைவ்ல உட்காந்து பேசியிருக்கீங்க. நம்ம இந்த ஒரு 1 hour பேசினா கூட நீங்கள் என்னை பற்றி பேசுனீங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்குது. என்கிட்ட டேட்டு போட்டவங்க பேசுனாங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்குது. என்னை பார்த்தவங்க பேசுனாங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்குது. என்ன ஒரு செகண்டு 2 செகண்ட் ஒரு ஹாய் பாய் சொன்னாங்கன்னா அவங்க பேசினா கூட அர்த்தம் இருக்குது, ஓகே. ஆனால் எதுவுமே தெரியாமல் நீ ஏதோ ஒரு மூலையில் இருக்க, ஒரு ஃபோனில் நெட் இருக்குது, எங்கேயோ ஒய்ஃபை ஃப்ரீயாக கிடச்சிதுன்னு சொல்லி ஈஸியாக வந்து நம்மளை ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ஜட்ஜ் பண்ணுறதுன்றது ஒரு தப்பான விஷயம். அதனால் எங்கேயோ இருந்து என்னன்னே தெரியாமல் ஈஸியாக ஒரு போகிற வாக்கில் பேசிட்டு போகிறது தான் கஷ்டமாக இருக்கும். யார் இவன், எதுக்காக இவ்வளோ பேசணுன்ட்டு. ஸோ அது மட்டும் தான் எனக்கு சின்னதாக இருக்குமே தவிர்த்து, ஆனால் அதையும் எடுத்துக்க கூடாதுன்றதுக்காக விட்டாச்சு தவிர்த்து இவங்களால ஹர்ட்டே பண்ண முடியாது. என்னையே நான் ஹர்ட் பண்ணிட்டா தான் உண்டு.
கண்டிப்பா. இப்போ நீங்க இதுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய மேக்ஸிமம் வீடியோஸ் வந்து லேடிஸ்க்கு நீங்க போடுற வீடியோஸ் தான் வந்து டாட்டூ போடுற வீடியோஸ் தான் அதிகமா இருக்கு. இப்போ என்ன ரொம்பவே கம்மியான மாதிரி ஃபீல் ஆகுது, என்ன ஏன் போடலையா அப்படின்ற மாதிரியும் கமெண்ட்ஸ் வருது. என்ன காரணம், எதனால குறைஞ்சது?
அப்படி இல்லை, இன்னைக்கும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு வந்து அது நார்மல் ஆயிடுச்சு. இன்னைக்கு பப்ளிக் அதுனா ஆமாம், இப்போ இனிஷியலில் நான் என்னோட ஒர்க்காக தான் அதை நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
அத பெருசா வந்து இது பண்ணலன்னு சொல்றீங்களா?
அன்னைக்கு ஸ்டூடியோவில் நான் மட்டும்தான் இருந்தேன், என்னோட ஒருத்தர் தான் இருந்தாங்க. நீ என்கிட்ட நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, எல்லாருக்குமே வேலை ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ எல்லா டைமும் நானே பண்ணிட முடியாது, அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஸ்ப்ரெட் ஆகுது. இன்னொன்று நானும் பண்ணிட்டு தான் இருக்கேன், அந்த வீடியோவும் போட்டுட்டு தான் இருக்கேன். அதை நார்மலாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ நாளைக்கு தான் வந்து பா இவன் கெட்டவன் பா கெட்டவன், இவன் மாட்டுவான், இவன் கெட்டவன், இவன் ஜாலியாக இருக்கான் வாழ்றான், எத்தனை நாளைக்கு சொல்லினே இருப்பாங்க. அவங்களுக்கே போர் வச்சிருவாங்க. ஒன்று அவங்க சைலண்ட் ஆகிடுவாங்க, இன்னொன்று பாசிட்டிவான ஆட்கள் அவங்க வேலையை அவங்க தானே பார்க்குறாங்கன்னு அதிகமாகிடுவாங்க. ஸோ இன்றைக்கும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். இன்றைக்கும் நேற்றும் நான் ஒரு கேர்ளுக்கு செஸ்ட்டில் டேட்டு போட்டேன், ஹிப்பில் போட்டுட்டு தான் இருக்கேன். அது வந்து இப்போ நார்மல் ஆயிடுச்சு, சகஜமாயிட்டதுனால தெரியல. அதுதான் சூடாக இருக்க வரையும் தான் இட்லி அப்படி இருக்கும், கொஞ்சம் ஆறிச்சுன்னா சரியாயிடும் அப்படின்ற மாதிரி.
சரி, இப்போ உங்ககிட்ட இருக்க மோஸ்ட் ஆஃப் கிளைண்ட் வந்து பொண்ணுங்க இருக்காங்களா இல்லைன்னா பசங்க இருக்காங்களா?
பெரும்பாலும் எப்பயுமே வந்து ஃபாலோவர் லிஸ்ட் எடுத்தாலும் சரி, ஒரு தொழில் இல்லைனாலும் இப்போ இந்த மாதிரியான ஃபீல்டு இல்லைனாலும் சரி, அந்த மேலே விட ஃபீமேல் கம்மியாக இருப்பாங்க. பட் எங்களுக்கு பேலன்ஸ்டாக இருக்காங்க. பேலன்ஸ்டுன்றதை தாண்டி இன்னும் ஒரு 10% அதிகம்னு சொல்லலாம்.
எதை வச்சு சொல்றீங்க பேலன்ஸ்டா இருக்கிறாங்கன்னு சொல்லி?
நாங்கள் எங்களோட இன்சைட்ஸ்லாம் செக் பண்ணுவோம், சோஷியல் மீடியா அனலைஸ் பண்ணுவோம், அண்ட் கிளைண்ட் ரிவ்யூ அனலைஸ் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ அவங்க டேட்டாஸ்லாம் கலெக்ட் பண்ணி அதெல்லாம் அனலைஸ் பண்ணுவோம். யார் எங்கேருந்து வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் நம்மளுக்கு இருக்காங்க, எத்தனை ஏஜ்லேருந்து எவ்வளோ பேர் நம்மகிட்ட போடுறவங்க இருக்காங்க, எவ்வளோ பேர் என்ன டிசைன்ஸை போடுறாங்க அனலைஸ் பண்ணுவோம். ப்ராப்பராக பிஸ்னஸாக பார்ப்போம். ஸோ அந்த வேரியேஷன்ஸில் பார்க்கும்போது கேர்ள்ஸு, லேடிஸு, ஃபீமேல் கொஞ்சம் அதிகமாக போடுறாங்க.
அதிகமா.
மேபி ட்ரஸ்ட்டு தான் காரணம், நானே சொல்லிக்கிறேன்.
இப்போ நீங்க டாட்டூ போடுறப்போ அவங்க கிட்ட நீங்க அமௌண்ட் வாங்கியிருக்கீங்க, வாங்குவீங்க. ஏன்னா உங்களுடைய தொழிலே அதான். அதை தாண்டி அவங்க அன்பால கொடுத்ததெல்லாம் வந்து நிறைய இருக்குதா?
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அன்பாக கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கொடுப்பாங்க. இந்த ஷர்ட்டு, சாக்லேட்ஸ் வாங்கிட்டு வருவாங்க, ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. நம்ம என்ன ப்ராப்ளம் ஏதாவது சொல்கிறோம் வீடியோவில் அப்படின்னா அதை பார்த்துட்டு இருக்கவங்க அதுக்கு சொல்யூஷனான சில விஷயங்களை வாங்கிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப என்னால் முடியல, சைனஸாக இருக்குன்னா அதுக்கான அந்த ட்ரீட்மெண்ட் என்னவோ அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் முதல் முறையாக என்னோட லைஃப்பில் எதுவுமே வேணான்னு தான் நான் சொல்லுவேன் எப்பயுமே. ஆனால் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாருன்னா கோல்டு ரிங்கு ப்ரெசென்ட் பண்ணார். ஸோ வந்துட்டு சடனாக அவர் போட்டு ஒரு ஆகுது, ஒரு 6 மாதம் கிட்டே இருக்கும், 6-8 மாதம் இருக்கும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்த பிறந்துச்சு, குழந்தைய கூட பார்க்கல, அவங்க ஒரு பிரிவு ஆயிடுச்சு, அப்படியே போகுது வாழ்க்கை. என்கிட்ட டேட்டு போட வராரு, டேட்டோ போடும்போது ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. நிறைய இது மாதிரி ஃபீலிங்ஸான கனெக்ஷன்ஸ்லாம் நடக்கும், நிறைய நாங்களும் சொல்லுவோம் பாசிட்டிவாக இருக்க சொல்லி. அதே பாசிட்டிவாக எப்பயும் போல் சரியாயிடும் ப்ரோ, எல்லாமே டேட்டு போட்டிங்களே, இனி எல்லாமே நல்லதே நடக்கும். நிறைய பேருக்கு நான் டேட்டு போடுவோம், அவங்களாம் பாசிட்டிவாக தான் இருந்திருக்காங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக பாருங்கள், இந்த டேட்டுனால உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் சேருவீங்க, உங்கள் குழந்தைய பார்ப்பீங்க நான் சொல்லி அனுப்புனதுக்கு அப்புறம் அவர் ரொம்ப நாள் காட்டலை. அப்புறம் ஒரு நாள் அதை சடனாக காட்டவும், அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே பேசவும், பழைய விஷயங்களை சரி செஞ்சுக்கவும், கனெக்ஷன் ஆகி அவங்க குழந்தைய பார்த்து அந்த குழந்தை வந்து அப்பா அப்பா அப்பான்னு கூப்பிடும் போது அவர் அங்கே அழுகுறாரு. அந்த வீடியோ என்கிட்ட காட்டிட்டு காலையிலேருந்தே வெயிட் பண்ணுறாரு, எனக்கு தெரியாது. ஸோ வந்தோடனே பசங்களுக்கு எல்லாருமே பிரியாணி வாங்கி கொடுத்துறாரு. அப்பயும் ஏன் வரும் என்ன விஷயம் எதுன்னு கேட்கல, யாருமே ஃப்ரெண்டு போல எங்களுக்கும் தெரியல, நான் இல்லை பசங்க அவங்களுக்கும் தெரியல.
அவங்க யாருன்னே உங்களுக்கே தெரியலையா? ஓகே. பசங்க.
சரி, ஏன்னா அவங்களோட ஃப்ரெண்டு போல யாரோ நினச்சிட்டு விட்டாங்கன்னா சடனாக வந்தோடனே அவர் எனக்கு ஸ்வீட்டு கொடுத்தாரு. சரி நல்ல விஷயமா ப்ரோ அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று நம்ம எடுத்துக்கணும் இல்லையா அப்படின்னு. அப்புறம் ப்ரோ இதை போட்டு உங்க ப்ரோன்னு கொடுக்கும்போது ஷாக் ஆகிட்டேன். எதுக்கு ப்ரோ அப்படின்னா, ப்ரோ உங்ககிட்ட டேட்டு போட்டதுக்கப்புறம் எனக்கு இது மாதிரி லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் நடந்தது, நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, அதே மாதிரி நடந்துருச்சு ப்ரோ, என் குழந்தைய பாருங்க கூப்பிடுதுன்ட்டு அந்த வீடியோ காட்டு இதை போட்டுவங்க போட்டுவங்கன்னு ரொம்ப தொலை பண்ண நானா வேணான்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு அது வேணான்ற மாதிரி தான் இருக்கும் எப்பயுமே, எதனாலும் தெரியாது வேணான்ட்டு. அப்போ ஒரு வார்த்தை சொன்னார் அவர், ப்ரோ ஒருத்தவங்க அன்பாக ஒரு பரிசை கொடுக்கறது வந்து நீங்கள் வேணான்னு, ஆமாம் அதை சொல்ல முடியாது.
இந்த உலகத்துல சொல்லக்கூடாது,
அதை நீங்கள் வேணான பொழுது அந்த பரிசோடு சேர்த்து அவங்களையுமே நீங்கள் அவமதிக்கிற மாதிரி அப்படின்னு சொன்ன உடனே நீட்டிட்ட வரல.
ஹர்ட் பண்ற மாதிரி.
சரி ரைட்டுடா ஓகே, என்னடா இவ்வளோ பெரிய வார்த்தைலாம் சொல்கிறாருன்ட்டு அப்போ என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சது. நம்ம அப்போது எவ்வளோ பாசிட்டிவாக ஒருத்தவங்களுக்கு சொல்கிறோமோ அவ்வளோ நல்லது இருக்கும் போல தெரியுது லைஃப்பில்.
கண்டிப்பா டாட்டூ அப்படின்றது ஒரு சின்ன விஷயம், நம்ம மெமரிக்காண்டி போடுறோம், அது எவ்வளவு பெரிய
ஆனால் ஒரு ஆமாம் இம்பேக்டை கிரியேட் பண்ணி கனெக்ட் ஆயிருக்கு. அப்போ அதுக்கு மேலே இன்னும் எனக்கு மரியாதை கிடைக்குது. அப்போ என் தொழில் மேலே இந்த என்னோட உண்மை தெரியுது, எனக்கு இன்னும் லவ் அதிகமாகுது. அந்த லவ்வோட வெளிப்பாடாக இதெல்லாம் நடக்குது. ஸோ இதெல்லாம் நடக்குதுன்றதை தாண்டி இதுவும் ஒரு கிஃப்ட் தான். ஆனால் அந்த மனுஷனோட லைஃப் ஃபுல்லாக நம்ம ஒரு மெமரியாக இருப்போம்ல, நம்ம ஒரு ஒரு நல்ல உருவமாக இருப்போம்ல. ராஜேஷ் டேட்டு போட்டார், என்றைக்குமே ஒரு டேட்டுவை பார்க்கும் போதெல்லாம் தோணும். அந்த விஷயத்தை நாங்கள் சம்பாதிக்கும் பொழுது எங்களுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம். இதை மாதிரி நிறைய கிஃப்ட்லாம் வந்துகிட்டே இருக்கோம்.
கண்டிப்பா இந்த லவ்வோடையே இன்னும் மேலும் மேலும் நீங்க வளரணும் அப்படின்னு எங்க நேயர்கள் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்க, thank you.